பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விரட்சாய நமதாம் காமதேனவே ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த ச சதாசிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள் ஆணி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் இந்த ஆணி மாதம் என்பது பதினைஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முப்பத்தி ரெண்டு நாட்கள் உள்ளடக்கியது இந்த ஆணி மாதத்தில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆணி ஏழாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது ஆணி இருபத்தி ஒன்று அமாவாசை திதி வருகிறது இந்த ஆணி அஞ்சாம் தேதி சனி பகவான் பகல் மூணு பனிரெண்டுக்கு வக்ரகதி அதாவது வக்ரம் ஆரம்பிக்கிறார் வக்ரமாயிட்றார் சனி பகவான் அப்போது இந்த சனி பகவான் வக்ரமாவது சில ராசிகளுக்கு நன்மைகள் தரும் சில ராசிகள் தீமைகள் அதாவது மாறாக நன்மைகள் செஞ்சவங்களுக்கு தீமை தரும் தீமை செஞ்சவங்களுக்கு நன்மைகள் தரும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிரகங்கள் சனி பகவான் ஏ ஏற்படுத்துவார் மேற்கொண்டு ராசியை பார்க்கலாம் வாங்க எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் தனுசு ராசி கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தமிழ் மாதம் ஆனி மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் இது நாள் வரைக்கும் அஞ்சாம் இடத்துல இருந்தார் இப்போ ஆறாம் இடத்துக்கு போயிட்டார்னு ஒரு வருத்தம் இருக்கும் இருந்தாலும் ஆறில் குரு போ சென்றாலும் குரு பார்வை கோடி நன்மை ஸ்தான பலம் இல்லைனாலும் பார்வை பலம் கோடி நன்மை பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார் ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார் அப்போது உங்களை பொறுத்த வரையிலையும் இந்த தனூர் ராசி பிறந்த அன்பர்களுக்கு சனி பகவான் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்தில் இருக்க போ இருக்கிறார் ஏழுக்குடைய புதன் ஏழில் ஆட்சி வேடும் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதாலும் குரு பார்வையும் இருப்பதாலும் இந்த ஆணி மாத கிரகங்கள் இந்த தனுர் ராசிக்கு அமக்கலமான பலன்களை வாரி வழங்குமா அப்படின்னா கண்டிப்பாக சூப்பரான பலன்களையே பெறப்போகிறீர்கள் என்று சொல்லலாம் ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்வாங்க இருந்தாலும் நீங்கள் பகை ஏற்படும் இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார் பத்தில் இது நாள் வரைக்கும் குரு பார்வையில் கேது இருந்தார் அப்போ நாங்கள் என்ன சொன்னோம் அப்படின்னா த கேது இருக்கிறதால தனித்த கேது இருக்கிறதால நீங்கள் வந்து தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க கேது இருக்கிற இடத்த சுருக்கம் பண்ணுவார் ராகு இருக்கிற இடம் விரிவாக்கம் பண்ணுவார் அப்போ கேது இருக்கிறத சுருக்குவார்னு சொன்னால் அப்போ நீங்கள் கடனை உடனே வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் சுருங்கி போயிடும் கடன் அதிகமாகிடும் அதனால் நீங்கள் இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறதோ இல்லை கூடுதலாக கடனை வாங்கி தொழிலில் போடுறதோலாம் வேண்டான்னு சொல்லியிருந்தோம் இப்போது அதே கேது அங்கே தான் இருக்கார் ஆனால் குரு பார்வையில் இருக்கார் இப்போ நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம் தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும் இதுதான் நேரம் இதுதான் தருணம் உங்களுக்கு ஆறில் குரு இருந்தாலும் ஒரு ஒரு இருக்காலும் அங்கே தான் இருக்க போகிறார் பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு ஸ்திர தன்மை ஏற்படும் எந்த தொழில் பண்ணலாம் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு சில இளைஞர்கள் ஐசோலேஷன் மைண்டில் இருப்பாங்க உங்களுக்கு எது தோணுதோ அதை கண்டிப்பாக பண்ணுங்கள் தொழிலை மாற்றி அமைக்கலாம் இல்லை தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் இல்லை இன்னொரு பிரான்ச்சி கூட ஓப்பன் பண்ணலாம் அதாவது வங்கிகளின் மூலமாக அரசின் மூலமாக கடன் உதவி பற்றி தொழிலை விரிவாக்கம் செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம் கண்டிப்பாக பத்தாம் இடம் குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் பட்டங்கள் பதவிகள் தேடி வரும் தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை அப்படின்னு சொல்லலாம் அப்போ இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கார் எதிர்பார்த்து காத்துட்ருக்குறீங்க ஆனால் இப்போ ப்ரொமோஷனுக்கான காலம் பதவி உயர்வு ஊதிய உயர்வு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் நிர்வாகத்தில் இதனால் வரைக்கும் உங்களை யாரும் சீண்டலைன்னு சொன்னால் இப்போ உங்களை உட்கார வச்சு கௌரவம் பாராட்டுவார்கள் உங்களுக்கு பாராட்டும் பரிசும் கிடைக்கக்கூடிய காலம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் சிறப்பாக இருப்பதால் தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சந்தோஷம் அற்புதமான ஒரு நிலை மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய காலம் நிர்வாகத்தளம் அப்போது இப்போ பத்தாம் இடம் வருமானம் வருதுன்னு சொன்னால் அப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னும்போது கு குடும்பஸ்தானத்தை வருமானம் போது கண்டிப்பாக பத்தை குரு பார்க்கும்போது வருமானம் வந்துதானங்க ஆகணும் அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் தனவரவு பொருள் வரவு பொருள் குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லலாம் அப்போது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இது நாள் வரைக்கும் மதிப்பு மரியாதை இல்லாமல் போயிருக்கலாம் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பாராட்டுவாங்க நண்பர்கள் மட்டுமில்லை உறவினர்கள் மட்டுமில்லை வேலை பார்க்குற இடத்துல எல்லா இடத்துலையும் உங்களுக்கு புகழ் தேடி வரும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இருக்கும் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் குடும்ப கணவன் மனைவி தவிர குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் இப்படி ரெண்டாம் இடம் மிக சிறப்பாக இருப்பதால் நல்ல தன வரவு பொருள் வரவு உங்கள் வங்கி கணக்கு உயரும் அப்போது பண வரவு இருக்குதுன்னு சொன்னால் செலவு பண்ணதான போகிறீங்க அப்போ பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் செலவினங்கள் ஏற்பட போகிறது அது வந்து சுப செலவாகத்தான் அமையப்போகிறது அசுப செலவுக்கு வேலை இல்லை பாருங்கள் மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் உபஜயஸ்தானம் இந்த மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் சனி பகவான் எவ்வளோக்கு எவ்வளோ கெடுத்தாரோ இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார் அது மட்டுமல்ல இந்த ராகு பகவான் நாளில் இருக்கார் இருக்கிறது விரிவாக்கம் பண்ணுவார் நாலாம் இடம் அப்படின்னும்போது தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் ஆனால் வீடு வாங்க மனை வாங்க தோட்டம் வாங்க வீடு கட்ட உங்களுக்கு பிளான் இருக்கும் எஸ்டிமேட் இருக்கும் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு மடங்கு ஆகிடும் ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும் வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா அது ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விட்டுருவோம் ராகு பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் கொஞ்சம் உங்களை நீங்களே புரிஞ்சிக்கணும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் லெவலுக்கு தகுந்த மாதிரி ப ப அதாவது வீக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் ரொம்ப கடன் ஆயிடுச்சின்னு அந்த கடனை யார் சுமக்க முடியும் நீங்கள் சுமக்க முடியுமா கஷ்டம் இல்லையா ரீபே பண்ணுறது கஷ்டம் இல்லையா அதனால் ஒரு இடம் வாங்குறீங்க பூமி வாங்குறீங்க உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி இல்லாமல் பார்த்துக்குங்க ராகு பிரம்மாண்டத்தை கொடுத்துவார் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்குறது ஒரு கோடி ரூபாய்க்கு கூட வாங்க வச்சுருவார் பட் இருந்தாலும் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் கடன் கிடைக்குதுன்னு வாங்கி கட்டிட்டு அப்புறம் கடனுக்கு அப்புறம் வண்டி கட்டுறதுக்கே பெரிய ஒரு நிலையாகிவிடும் இந்த அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார் சனி பார்வையில் இருக்கார் பூர்வீகத்தில் சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் அதே நேரத்தில் அஞ்சாம் இடம் சீட்டாட்டம் ரேசில் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அனுசரித்து போங்க சனி பார்க்குது விரயத்தை கொண்டு வந்துடுவீங்க விரயம் ஆயிடும் உங்கள் காசு பண்ணலாம் அதே நேரத்தில் சொத்து பத்தில் கூட செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும் அது வந்து சுப செலவாக மாறும் ஆறில் குரு எதிர்பார்க்குற இடத்துல வந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் எதிர்பார்க்காத இருந்தும் நன்மைகள் நடக்கும் எதிரிகள் தொல்லை எதுவும் இருக்காது அதே நேரத்தில் உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்க உங்கள் மேலே உங்களுக்கு அதிகாரிகளாக இருக்கிறவங்களுக்கும் சரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது ஏழாம் இடத்துல புதன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் சுக்கரனும் இருக்கிறார் ஒன்பதுக்குடிய சூரியனும் இருக்கிறார் அப்போது ஏழாம் இடம் சிறப்பாகிறது யோக பாக்கியங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் ஒன்று அவங்க வேலை பார்க்குறவங்கள்தான் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷ்ரியல் ஜூல்ஸை கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் இந்த பத்திரிகை துறை மீடியா துறை எழுத்துத்துறை சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த காலகட்டம் அற்புதமாக அமையும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை தேவை தேடி போனீங்கன்னா கிடைக்கும் அதுவும் அரசாங்க ஊழியர்கள் அது சூரியன் இருக்கார் இல்லையா அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்க இன்க்ரிமெண்ட்டு ட்ரான்ஸ்ஃபரு ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இப்படி அரசாங்க ஆஃபீஸுக்கு போய் ஒரு அலுவலுக்காக போகிறீங்க ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க கண்டிப்பாக சாதிக்க முடியும் மற்றபடி அரசு கருவூலம் வங்கிகள் நிதி நிறுவனங்கள் நீதித்துறை இன்சூரன்ஸு மற்றபடி உங்களுக்கு நகை வியாபாரம் துணி வியாபாரம் வழக்கறிஞர்கள் ஆடிட்டர்கள் சினிமா கலைஞர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் ஜோதிட அறிஞர்கள் இவங்க எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கும் இந்த மாதம் நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறார் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறதுங்கிறது பாக்கிய குறைவு ஏற்படும் அவ்வளோதான் நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் இஷ்ணு தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் மற்றபடி குறைவொன்றும் இல்லை இந்த காலகட்டம் இந்த மாதம் இந்த தனுர் ராசியில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சந்திராஷ்டம நாட்கள் வருகிறது இந்த சந்திராஷ்டம நாட்களில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்கிறோம் மற்றபடி உங்களுக்கு இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் சந்திராஷ்டமன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல சூதனமாக நடந்துப்பீங்க எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாட போகும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறில் குரு இருக்கிறதால குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள் செவ்வாய சனி பார்க்குறதால முருக முருகன் வழிபாடு கந்தசஷ்டி கவசம் சொல்வது சிறப்பு இந்த நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் நாளில் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கலாம் நீங்கள் பழசு வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கணும்னா அது உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி வரும் அதனால் நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி உங்களை பொறுத்த வள்ளியும் பத்தாம் இடத்தில் கேது இருந்து குரு பார்க்கறதால குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறது இந்த தனுர் ராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள் ரெட்டிப்பு வருமானம் ரெட்டிப்பு சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு வங்கி கணக்கு உயரப்போகிறது அப்போ வங்கி கணக்கு உயருதுன்னு சொன்னால் அப்போ நீங்கள் எதாவது ஒரு இப்போ வாங்குவீங்கள ஒரு ஃப்ளாட்டோ ஒரு வீடோ ஒரு கார் பங்களாவோ ஏதாவது ஒன்று வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் மொத்தத்தில் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இது அமைகிறது குரு பார்வை சனி பார்த்தாலும் குரு பார்வை கோடி நன்மை ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒரு சிலருக்கு அசுப செலவு வந்தாலும் பயப்படுற மாதிரி இருக்காது ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு நினைக்காதீங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டா ரொம்ப லட்சக்கணக்கில் செலவாகிடும்னு கட்சியில் பார்த்தா புஷ்ஷு அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ஒன்றும் இருக்காது அன்றைக்கே டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடலாம் ஏன்னு சொன்னால் செலவிடங்கள் அப்படின்னா உங்களுக்கு சுப செலவு தான் அதிகமாக இருக்க வழி அசுப செலவுக்கு வேலை இல்லை மற்றபடி பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும் தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம் பிள்ளைகளுக்கு எச்சரிக்கையாக இருந்தீங்க தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் மற்றபடி உங்களை பொறுத்தவரிலையும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் உங்கள் சந்தோஷம் இருக்காதுங்க உங்களுக்கு எல்லாமே நல்லாவே நடக்கும் ச நல்லா சிறப்பாக நடக்கும் ஆனால் உங்களுக்கு முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க முடியாது அது ஒன்று தான் குறையும் ஏன்னா அஞ்சாம் இடத்து சனி பார்க்குறேன் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த தனுஷு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆணி மாதம் அற்புதமான மாதம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்